Hello friends, welcome to Chef dot Kitchen with Saranya. இன்றைக்கி நம்ம பார்க்குறது ஃபேமஸான குழி பனியாரம் தான். ஆனியன் சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம். பெரிய வெங்காயம் ஒன்றுலேருந்து ரெண்டு பெரிய வெங்காயம் வந்து குட்டி குட்டியாக நம்ம கட் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ முன்னாடியே வந்து பணியாரத்துக்கு தேவையான வெங்காயத்தை வந்து கட் பண்ணி வச்சிட்டோன்னா பொடி பொடியாக நமக்கு பணியாரம் செய்யறதுக்கு ரொம்பவும் ஈஸியாக இருக்கும். பொடி பொடியாக நறுக்கின வெங்காயத்தை வந்து அழகாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வெங்காயம்லாம் கட் பண்ணி முடிச்சாச்சு. கேஸ் ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சிடலாம். கடாய் ஹீட் ஆனோடனே ஆயில் ஊற்றிக்கலாம். தேங்காய் நீங்கள் யூஸ் பண்ணுங்கள், ரொம்பவும் டேஸ்ட்னஸ் கொடுக்கும். ஆயில் ஹீட் ஆனோடனே கடுகு போட்டுடலாம். கடுகு உடஞ்சி வரும்போது உளுந்தம்பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். உளுந்தம்பருப்புக்கு பதிலாக கடலைப்பருப்பும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு கருவேப்பிலை, நறுக்குன வெங்காயம் எல்லாமே போட்டு நல்லா வணக்கிக்கலாம். நல்லா வறுப்படும் போது தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். மாவுலேயே உப்பு இருக்கும், அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம இதில் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். எல்லாமே நல்லா வறுபட்டு முடிச்சதுக்கப்புறமா மாவில் இதை கொட்டணும். வறுத்த ஐட்டம்ஸ் எல்லாமே மாவில் கொட்டி நல்லா கலந்து எடுத்துக்கலாம். கூடவே கொஞ்சம் கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கலாம், இன்னும் நல்லா டேஸ்டினஸ் கொடுக்கும். ஸோ இது கூட எல்லாமே நம்ம மாவில் நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இப்போ கேஸ் ஸ்டவ் ஆன் பண்ணி கேஸ் ஸ்டவ் ஆன் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா குழிப்பணியாரக்கல்ல ஹீட் பண்ணிக்கலாம். குழிப்பணியாரக்கல் ஹீட் ஆகும்போது நம்ம நெய்யை உருக்கி வச்சுக்கலாம். உருக்கின நெய்யை ஒவ்வொரு ஸ்பூனாக நம்ம வந்து ஒவ்வொரு கல்லுலையும் ஊற்றிக்கலாம். நெய்க்கு பதிலாக நீங்கள் எண்ணெயும் ஊற்றிக்கலாம். ரெகுலராக நீங்கள் வந்து சமையலுக்கு யூஸ் பண்ணுற எண்ணெயும் ஊற்றிக்கலாம், இல்லை நெய் ஊற்றிக்கலாம். நெய் ஊற்றினா இன்னும் ஸ்பெஷலாக டேஸ்ட்டாக இருக்கும். ஒவ்வொரு குழிலையும் நம்ம மாவு ஊற்றிக்கலாம். மாவு ஊற்றி ஒரு சைடு வந்ததுக்கப்புறமா இன்னொரு சைடு திருப்பி போட்டுடலாம். இது நம்ம ஸ்பூன்லேயே போட்டுக்கலாம், இல்லை மைகோதியில் போட்டுக்கலாம், இல்லை குட்டியாக வந்து ஒவ்வொரு பக்கம் திருப்பி போட்டுக்கலாம்.
வெந்து முடிச்சதுக்கப்புறமா பிளேட்டில் சர்வ் பண்ணிடலாம். ஸோ ரொம்பவும் டேஸ்டியான குழிப்பணியாரம் ரெடி ஆயிடுச்சு. இந்த குழிப்பணியாரத்துக்கு சைட் டிஷ்ஷாக தேங்காய் சட்னி, கார சட்னி அந்த மாதிரி எது வேணாலும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஸோ ஆட் பண்ணி நம்ம சாப்பிட்லாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். பாய்.